என்ன மேடம், நேற்று ஷூட்டிங் போனீங்களே, பேமெண்ட் கொடுத்துட்டானுங்களா?
ஆ குத்துட்டாங்களே நேத்து.
எனக்கு தரவே இல்லையா? அவன் யாருக்குமே கொடுக்கலன்னா?
ஐயோ எனக்கு கொடுக்கலப்பா, நான் ஏதோ மறந்து போய் சொல்லிட்டேன், எனக்கும் கொடுக்கல.
ஓ, கொடுக்கலையா?
எப்பா இந்த ஷூட்டிங் எத்தனை நாளா வர?
ஏங்க நேத்து தான் அந்த ஷூட்ல உன் கூட நடிச்சேன், இப்ப எத்தனை நாளா ஷூட் வரேன்னு கேக்குற?
ஆமா மறந்துட்டேன். இந்த டைரக்டர் வந்து ரொம்ப நல்ல டைரக்டரு, டைலாக்லாம் ரொம்ப நல்லா பேசணும் சரியா?
இந்த அக்காவே பதினஞ்சு டேக் வாங்குது, என்ன நல்லா பேசுது பாரு.
ஆமா
அக்கா இது கொஞ்சம் பிடிக்கும், இது கரெக்டாக இருக்குமா எனக்கு தெரியலையே. அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அக்கா உனக்கு வாட்ச்மேன் கேரக்டர் கொடுத்தா சோக்கா இருக்குங்க.
எப்பா சீன் அப்போ வா போ அப்படிக்கா.
அக்கா ஷால் போட்டுன்னு வந்தா இது சைடில் போடுவாங்க, அது இல்லை, நான் தான் கேட்டேன்.
எதுக்கு போடா போ.
அது இல்லை, இப்போ எங்கே வச்சுனே தெரியல.
ஏப்பா டைரக்டர் டைரக்டர் மேடம் டைரக்டர் வந்துட்டார் மேடம்.
ஆ
சார் வணக்கம்
சார் வணக்கம் சார்.
அண்ணா நடிக்க சான்ஸ் கிடைக்குமாண்ணா?
யோ, டைரக்டர் வராருன்னு இவன் நடிக்க சான்ஸ் கேக்குறான்.
நான் பாத்தியா, கண்ணால பாத்தியா, டைரக்டர் வந்துட்டாரியா? இவன் கூர்க்கால போட்டு வந்துட்டுக்கிறான்ப்பா.
நீங்க இங்க ரெண்டு பேரும் நடிக்கிறீங்களா இங்க?
ஆமாப்பா, நாங்கெல்லாம் நடிக்க தான் வந்திருக்கோம். டைரக்டரோட பெரியம்மா அதை உட்காந்துக்கிறாங்க பாரு, அவங்க விட்டு போ வாய்ப்புகள். ஓ போ போ போ.
என்ன கூப்பிட்டா டைரக்டரோட பெரியம்மாவா? டைரக்டர் அம்மா.
என் தம்பி டைரக்டர் வருவாரு, என் வேலைக்கு உல வைக்காத, போய் அந்த ஓரமா நில்லு.
சரிங்க ஐயா.
இந்த பார், இது எல்லாம் உங்களால தான் வருது. இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் பண்ணின்னு இருக்காதீங்க. வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துன்னு போங்க.
அக்கா ஏன்க்கா இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிற? பைக்கில் வந்தியா அதுல வந்தீங்க? நான் திரும்ப டிராப் பண்றேன்க்கா. என்னக்கா இதுக்கெல்லாம் நீ கோச்சிக்கிற?
இங்க யார் யாரு என்ன
இளநீர்.
டீ ஒண்ணுப்பா.
அண்ணா அண்ணா எனக்கு மோர் மோர்ண்ணா.
எனக்கு காஃபி ஒண்ணு, எனக்கு காஃபி.
நான் மந்திர போறேண்ணா, பேப்பர்ல எழுதிங்கண்ணா.
கொஞ்சம் இருங்க. ஏய் ஏழு யாரு இருக்கீங்க?
சொல்லுங்க சார். சார்
என்னத்த சொல்லுங்க சார். என்ன கேக்குறாங்க பாத்தியா? எண்ணெய் எடுத்துருவா, டீ எடுத்துருவா, மோர் எடுத்துருவா, எழுதி எடுத்துருவா. என்ன பண்ணிருக்கீங்க நீங்க இங்க?
நான் எவ்வளோ சொன்னேன் சார், பேசின்னு தான் இருக்கிறேன் சார்.
யோ, யார் எவ்வளவு குரல் கொடுக்குறாரு, இவ்வளவு கத்துறாரு, அவதான் என் டைரக்டர்.
அங்கன்னா குசு குசு பேசிருக்கீங்க. வந்த உடனே டயலாக்னா சீனுன்னா நான் அதை கேட்கறது இல்ல. எழுதி எடுத்துருவா, மோர் எடுத்துருவா, தயிர் எடுத்துருவா, டீ எடுத்து. நீ எழுத சொன்னல என்ன? யாரு வராங்கன்னு தெரிய தேவையில்ல. தின்றதுலே இருக்காதீங்க. நடிச்சு மேல வரணும்னு நினைக்கணும். அதுக்கு தானே வர்றீங்க. நீ என்னம்மா கேட்ட? வரேன். நீ என்ன இப்ப டைலாக் கிழிக்கிறேன்னு நான் பாக்குறேன்.
கேமரா ரெடியா? ஸ்டார்ட் பண்ண போற லைட்டிங் பார்க்கணும்னு சொல்லாதீங்க. ரெடி பண்றா. சரி, உங்களோட எடுக்கிறதுக்குள்ள போலாமாடா? ரெடியாடா? இன்னுமா டைலாக் சொல்லுங்க. வா போதும், சொல்லி கீச்சது போதும். வா, ரோல் பண்ணு கேமராவை. ரெடியாமா?
Ah ready sir, ready sir.
Rolling, action.
Order order order.
Cut cut cut. என்ன ஆடு ஆடு கொம்பை தச்சுனுக்க? என்னமா இது?
சார் இவன் தான் சார் குத்துட்டு போயிட்டான்.
குத்தேன் இது வச்சுக்கினேன் சால் கேட்ட நீ தந்தியா?
என்ன இது? ஆ குத்தியா தந்தியா என்னதுமா அது? என்னம்மா சொல்றான்?
சார் அவன் முந்தானி போட்டிருக்கான்ல, அதை என் கையில கேட்டான், நான் இல்லைன்னு சொன்னேன் சார்.
எது அவன் போட்டுருக்கு பேர் முந்தானியா? முன்னெல்லாம் ஜட்ஜா இங்க போட்டோம் பாத்தியா? யாரா காஸ்டிங் பார்த்தது? டைலாக் மட்டுமாவது ஒழுங்கா பேசி தொல்லமா.
இந்த அம்மா நம்மள சொன்னாங்க டைலாக் ஒழுங்கா பேசுவேன்னு.
ரெடியா?
சார் நான் ரெடி சார். எதுக்கும் இந்த அம்மா கேட்டுக்குங்க.
டேய் சும்மா இரண்டா.
சார் அவங்க ரெடியாக உள்ள டைலாக் பேசுறாங்க சார்.
அவங்க ரெடி ஆகலாம், இவரே ஏத்துடலாமா சார்?
இந்த படத்துக்கு எத்தனை டேரக்டர்னு வச்சிருக்கீங்க நீங்க?
இல்லை இல்லை, நீங்க தான் டைரக்டரு. இவ்வளோ குழப்பம் இருக்கு, அதனால தான் கேட்டேன். அப்புறம் உங்க இஷ்டம்.
எல்லாம் என் தலையெழுத்து. போலாமா? ரோலிங்கா?
Rolling sir.
Action.
Sir dialogue பேசுறா சுத்தி எடுத்து அடிக்குவா சார்?
எப்படி சார் ஸ்டீல் ஃபேக்டரியில் வேலை செய்கிறவங்க நடிக்கிறதுக்கு கூட்டின்னு வந்துட்டீங்களா?
ஏய் ஏடி எங்கப்பா? யாரா உங்களை கூப்பிட்டு வந்தது?
தெரியலங்க சார்.
சரி போ. அம்மா நீ ஒரு டைலாக்கும் பேச வேணாம், சும்மா உட்காந்தா போதும். அட்வொகேட் உங்க சீன் தான் இப்போ போக போகுது. டைலாக் நீங்க பேசுறீங்க சரியா?
சரிங்க சார். பாஸ்டர்டு டைலாக் கட் பண்ண.
ஆக்ஷன்.
My Lord.
என்ன ரெண்டு பேரும் எட்டி பாக்குறீங்கன்னா வித்தையா காட்டுறாங்க.
இல்ல சார், அவர் முட்டி போட்டாரா, அதனால எட்டி பார்க்கலான்னு வந்தேன்.
வகருமா நீ எதுக்கு முட்டி போட்டு கை நீட்டின?
லார்டு டைலாக் இருந்தது, அதனால முட்டி போட்டு கை தூக்குறேன்.
ஏஞ்சிரு முதல்ல. நீ மயிலாடு இது இது எதுவும் சொல்ல வேணாம், டைலாக்ல இருந்து போலாம். நீ ரோல் பண்ணு.
ஏழு தடவை ரோல் பண்ண சொன்னீங்க, இன்னும் எதுவுமே எடுக்கல.
இப்ப எடுப்போம். டைலாக் பேசியா?
என் கட்சிக்காரர்.
ஐயோ நான் எந்த கட்சியும் இல்லை, நான் எந்த கட்சியும் இல்லை,
கட்டு தானே, முதல்ல கட் பண்ணிட்டோம் போ.
தள்ளு. என்னது நான் எந்த கட்சியும் இல்லைன்ற?
நான் எந்த கட்சியும் இல்லை சார்.
எந்த கட்சியும் இல்லையா? என்ன டைலாக் வந்து?
டேய், இந்த பேப்பர் எடுத்துன்னு போடா. இப்படி வாயா, ஓரமா நில்லு, ஓரமா நில்லு, போ. இங்க நில்லு. போலீஸ் கெட்டப் நீ தானே?
ஆமா சார்.
டைலாக்லாம் தெரியுமா?
தெரியும் சார்.
ஏய், மத்த எதுவும் எடுக்க வேணாம். இப்ப இவர் சீனை எடுப்போம். இவனுக்கும் பேச வரல, அவனுக்கும் பேச வரல. அந்த அம்மா ஆயே ஆயே ஆயேன்னு உயிரை வாங்குது. எங்க இருந்துடா புடிச்சிட்டு வந்தீங்க?
சார் டென்ஷன் ஆகாதீங்க சார், ஒரே டேக்ல பட்டையை கிளப்பிடுறேன் சார்.
கலப்பு.
ரோல் தானே பண்ணிட்டேன். ரோல் பண்ணிட்டு ஆக்ஷன் சொல்லுப்பா.
ஆக்ஷன்.
சார் மயிலாட் டபுள் டிகிரி படிச்ச மயிலாட், வேலை இல்ல. நான் இறங்காத கம்பெனியே இல்ல, ஏறாத கம்பெனியே இல்ல. எங்கெங்கே போய் வேலை பார்த்தேன், வேலை கிடைக்கல மயிலாட். பசி வயித்த கிள்ளுது. என் குடும்பத்துல என் அம்மாக்கு, என் அப்பாக்கு, என் ஒரே தங்கச்சிக்கு, என் தங்கச்சி கல்யாணமே ஆகல மயிலாட். என்ன பண்றது என்ன பண்றது? வறுமை இந்த பக்கம் வறுமை, அந்த பக்கம் வறுமை. என் தங்கச்சிய நான் கரை சேர்க்க தேவையில்லையா? அதனால்தான் மயிலாட் இருக்கவங்க கிட்ட நான் கை வச்சேன், இல்லாதவங்க வயித்துல நான் கை வச்சேனா? இல்ல மயிலாட். இதுக்காக என்ன எதுக்கு மயிலாட் இங்க புடிச்சு நிறுத்துனீங்க?
சரி,
சார் நான் எதுனா தப்பா பேசியிருந்தா எடிட் பண்ணிக்கலாம் சார். ஏன் சார் டென்ஷன் ஆறீங்க?
டைலாக் தப்பா பேசியிருந்தா எடிட் பண்ணலாம், டைலாக் மிஸ் பண்ணியிருந்தா எடிட் பண்ணலாம். இந்த டைலாக்கு சின்சியர் போலீஸ் ஆபீசர் பேசுற மாதிரி இருக்கு. திருடுவேன், கொள்ளடிப்பேன், குடும்பத்தை காப்பாத்துவேன். என்னடா டைலாக்கு?
அசிஸ்டன்ட் இங்க வாப்பா. ஏப்பா இந்த டைலாக் பேப்பர் தானேப்பா நீ என்கிட்ட கொடுத்த?
இருந்தது குத்தேன்.
டேய் அப்பா நீ போடா, உன்னை வச்சுன்னு மாறி நீ போ. இருந்ததும் குத்தா கூட உன் கேரக்டருக்கு என்னன்னு பார்க்க மாட்டியா? டைலாக் குத்தா அப்படியே மனப்பாடமா சொல்றியா?
டைலாக் நல்லா தான் சார் இருந்தது.
தூக்கி போட்டு மதிப்பேன். வெறும் தவாலியா நில்லு, டைரக்டர் ஆகாத. டைலாக் நல்லா தான் இருந்ததுதான்.
வாங்க திரும்ப ஒன் மோர் தானே.
ஒன்மோர் தான். பட்டே கலப்பம் கிட்டே கலப்பன்ட்டு எல்லாக்கிட்டையும் திட்டுவாங்க வச்சிட்டல நீ. வரேன். என் கஷ்டம் உனக்கு கொஞ்சமா தெரியுதா? ஒரு தவாலிக்கு நடிக்க கூட்டணும் வந்தவன் நல்லா இருக்குன்னு டாக்டர் மாதிரி பேசுறேன். நீ ஒரு பக்கம் ரோலிங் ஏற்றி எதுக்கு மேல நம்ம பேப்பர் கொடுக்குறோம், இவன் இஷ்டத்துக்கும் பேசுறான். என் கண்ணு எவனுமே புரிஞ்சுக்க மாட்டேங்குது. குற்றவாளி கூட இருக்கான், அவனையும் அவன் பேச வச்சு எடுத்துலாம். இன்னைக்கு நீங்க வந்து பேசிருப்பா தயவு செஞ்சு.
வாங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
இந்த கான்பிடன்ட் தான் இப்ப பேசுறாரு.
எல்லாரும் பேசுனதை பார்த்துட்டேன், இன்னும் அவன் பேசுனதை மட்டும் தான் பார்க்கல. நீ அவன்கிட்ட பேசின்னு இருக்காத, வா. இப்படி
கூப்பிடுறாரு சார், போங்க சார், பயப்படாம.
ஆ ஆ
சார் சார் இவரு
என்ன அவருக்கு அவர் டைலாக் நீ பேச போறியா? பொம்முன்னு வாயை மூடு, மரியாதை கட்டும் ஒவ்வொருத்தருக்கும்.
சான்ஸ் கேட்டு வந்தான், சொல்லலான்னு பார்த்தேன், அவர் கத்துறாரு.
இப்ப இவனுக்கு
க்ளோஸ் தானே தெரியும்.
பேசுப்பா, ஆன்ல தான் இருக்க.
போலீஸ்னா யாருன்னு தெரியுமா? தப்பு செய்யறவங்கள கண்டிப்பா பிடிப்பேன்.
தப்பு செய்யறவன நீ பிடிப்பியா?
போலீஸ்லாம் சும்மா இல்லை.
போலீஸ்னா சும்மா இல்லையா?
இந்த இன்ஸ்பெக்டர் பரமசிவம் யாரும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
செம்மையா டைலாக் பேசுறான்ல,
இவன் பேசுற டைலாக்னா கரெக்ட்ன்றியா நீ?
தப்பான்னா?
ஃபுல்லா போலீஸ் டைலாக் பேசின்னு இருக்கான். நிக்கிறது குற்றவாளி கூண்டுல தெரிதா உனக்கு?
ஏய், உனக்கு இந்த டைலாக்லாம் யாரு கொடுத்தா?
யாரு கொடுத்தா? நானே நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு வந்தேன்.
வாய்ப்பு கேட்டு வந்தியா? அப்புறம் ஏன்டா குற்றவாளி கூண்டுல வந்து நின்ன?
உங்க பெரியம்மா தான் நிக்க சொன்னாங்க.
ஏய், யாரு உங்க பெரியம்மா?
அது உக்காந்துறாங்களா அவங்க தான்.
ஏமா அப்படிதான் சொல்லி நீ வெளியே தெரிஞ்சிருக்கியா?
சார், இவங்க விளையாட்டுக்காக அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
விளையாட்டுக்கு சொன்னாங்க, வேலை இல்லாம சொன்னாங்க. என்ன விளையாடுறீங்களா ஆளுகாலு?
மணி யாரு பேக்கப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேற டீமோட வா, நல்லா எடுக்கலாம். என்ன புரியுதா?
இல்லப்பா போ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வா வா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம்.
ஆறு மணி ஆயிடுச்சுப்பா, நீ நாளைக்கு வா, நல்லபடியா எடுத்துடலாம்.
சார், நாளைக்கே இதே மாதிரி உணர்ச்சி பூர்வமான டைலாக்கா இல்ல வேற எதாவது மாத்துவீங்களா சார்?
நீ பேசுறது திருடன் டைலாக்.
சார், இந்த படம் எப்ப சார் ரிலீஸ் ஆகும்? ஏன்னா நான் ஜட்ஜா வேஷம் போட்டிருக்கேன்ல, இதை வச்சு நாலு படத்துக்கு நான் வாய்ப்பு கேட்பேன் சார்.
உனக்கு சுத்தியும் பிடிக்க தெரியல, கட்டியும் பிடிக்க தெரியல, சான்ஸ் கொடுத்துருவாங்களா?
எங்க நடிகர் தான் வந்தேன். நடந்து பார்த்தா எனக்கு நடிகர் ஆசையே போயிடுச்சு.
உனக்கு நடிக்கிற ஆசைப்பட்டதான் போச்சு. இங்க நடந்த அலம்பல்ல டைரக்ஷன் பண்ற ஆசையே எனக்கு போயிடுச்சுன்னா பாத்துக்கோ. சினிமா ஃபீல்டே வேணாம். ஏமா குண்டம்மா இறங்கி போயிடு. கட்ட வக்கீலா நீ போயிடு, என் கண்ணு முன்னாடி நிக்க. எப்பா போலீஸு நல்லா பேசுனடா டைலாக்கு. நீ படத்தான் பர்ஃபெக்டா பேசுன, ஆனா நடிக்கிற ஆசை இல்லைன்ட்ட. இப்படி தாங்க ஒரு படத்தை ரெண்டரை மணி நேரம் பார்த்துட்டு நல்லா இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுங்க. ஒரு சீன் எடுத்துக்குள்ள நாக்கு தள்ளுதுங்க. ம், ஏன் இப்ப மைக் தேவையில்லாம அங்க கொடுத்தது?
ஏன் பேசுறாங்க கைது? ஆ.
இல்ல போதும், கரெக்டு தான்.